ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து காலைல நேரத்தில் எந்திரிச்சாச்சு. 5 மணிக்கெல்லாம் எந்திரிச்சாச்சு. எல்லாம் எந்திரிச்சிட்டு வீடு வாசலெல்லாம் கூட்டி விட்டு, வெளியில் கோலம் போட்டு, உள்ளே வந்து கோலம் போட்டு, விளக்குகள்லாம் எண்ணெய் விட்டு திரியெல்லாம் மாற்றி விட்டுட்டு, அப்புறம் சாமிக்கு பழைய பூவெல்லாம் எடுத்துகிட்டு புது பூவாக மாற்றிட்டு, அப்புறம் வந்து டைம் ஆகுதுன்னு சொல்லிட்டு வந்து பொட்டுக்கடலையும் சர்க்கரையும் சாமிக்கு பிரசாதமாக வச்சுட்டு, அப்புறம் தண்ணி ஒரு இதில் தண்ணி கொஞ்சம் சாமிக்கு வச்சுட்டு, வச்ச உடனே சாமி எல்லாம் கும்பிட்டு அதெல்லாம் கும்பிட்டு முடித்த உடனே அப்புறம் வந்து நம்ம வந்து சாப்பாடு செய்கிற வேலையை பார்க்க போகிறோம். நேற்று சண்டே வேறு, அதனால் நம்ம வந்து வெங்காய தொக்கும் சப்பாத்தி, அப்புறம் சாப்பாடு, அப்புறம் வந்துட்டு குழம்பெல்லாம் காலையில் வச்சுட்டேன். வச்சுட்டு சப்பாத்தி நல்லா உருட்டி எதுவும் பிணைஞ்சி பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் நான் இல்லை ரெடி பண்ணி விட்டு சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு, அப்புறம் பசங்களை எழுப்பி அவங்களும் குளிக்க சொன்னேன். குளிக்க வச்சு அவங்களும் ரெடி ஆகிட்டாங்க. அப்புறம் சரி நான் சாப்பாடு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் வீட்டில் இருக்கோம் அப்புறம்னு சொல்கிறதுனால வீட்டில் சாப்பாடு செஞ்சு வச்சுட்டேன். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு அப்புறம் நான் எல்லா வேலையும் முடிச்ச வாட்டி அப்புறம் என் ஹஸ்பண்ட் வந்து கேட்டார், கோயிலுக்கு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். அவருக்கு மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாரா. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு கேட்டது எங்களுக்கு இதாகிப்போச்சு. நான் நினச்சிட்டே இருந்தேன் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்து கரெக்டாக வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி கேட்டது போதும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் கடகடன்னு எல்லாம் எடுத்து வச்சுட்டு பிள்ளைங்களுக்கு எல்லாம் சாப்பிட சொல்லிட்டு எல்லாம் ரெடி ஆகிட்டு நம்ம கிளம்பிட்டோம். அப்புறம் கோயிலுக்கு கிளம்பிட்டு இங்கேருந்து போகும்போது டைம் வந்து 11 மணி இருக்கும். அது வரைக்கும் அவர் வந்து குளிச்சுட்டு, அவர் குளிக்காம தான் போயிருந்தார் வேலைக்கு. வந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் ரெடி ஆகிட்டு அப்புறம் கிளம்புனோம். அப்புறம் போயிட்டு ரொம்ப தூரம் கொஞ்சம் தூரம் போயிட்டோம்.
பாப்பா ஹெல்மெட் பிடிக்கணும், அப்படியே வந்துட்டு போதுவா.
போயிட்டு அப்புறம் வந்து இவர் வந்து எப்போ பார்த்தாலும் டீ கேட்டுட்டே இருப்பார். டீ குடிக்கிறதுக்கு அப்புறம் சொல்லி டீ குடிக்கலான்னு சொல்லிட்டு கேட்டோம். டீ குடிச்சிட்டு
5 கிலோமீட்டருக்கு 200 கம்மி.
அப்புறம் நம்ம அப்படியே கிளம்பிச்சு. நான் வந்து விரதம் இருக்கிறனால நான் 12:30 1 மணிக்கு விரதம் முடிப்பேன். நீ சரின்னு 12:30 மணிக்கு முன்னாடி கொஞ்சம் சாப்பிட்டேன். அங்கே போய் டீ குடிச்சதுனால டீ குடிச்சிட்டு அப்படியே நம்மளும் கோயிலுக்கு கிளம்பிச்சு. பாப்பாவும் 2 பேரும் வந்து மாம்பழ ஜூஸும் தம்பி வந்து ஆப்பிள் ஜூஸும் வாங்கிட்டாங்க. வாங்கி குடிச்சிட்டு அப்புறம் சரி மறுபடியும் கொஞ்ச நேரத்தில் ஒரு மரத்தடிக்கிட்ட நின்றுட்டு இருந்தோம் எல்லாருக்காக. அப்புறம் வெயில், ரொம்ப வெயில். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு நின்றுட்டு நம்ம போய் நாமளும் போய் கோயிலுக்கு வந்தாச்சு. கோயிலுக்கு வந்துட்டு வண்டி அவங்க பார்க்கிங் பண்ண போயிருந்தாங்க. நானும் பாப்பாவும் அப்படியே நின்றுட்டு இருந்தோம். சரி இப்படி சொல்லி அவங்க வந்தோடனே நாங்களும் இப்போ உள்ளே வந்துட்டோம். வந்தோடனே வெயில் எனக்கு பட்டைய கிளம்பிடுச்சு. வெயில் ரொம்ப வெயில், காலே வைக்க முடியல, செம்ம கொதி கொதின்னு கொதிச்சு போச்சு. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபஸ்ட்டு போன உடனே அப்புறம் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு வெயிலில் வந்ததுனால கொஞ்சம் சரி உட்காரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 நிமிஷம் உக்காந்துட்டு இருந்தோம்.
சரி, ஐஸ் வாட்டர் ஒன்று வாங்கிட்டா? பிரிச்சு கேட்ட ஐஸ் வாட்டர்.
அதுக்கப்புறம் வந்து உக்காரத்துக்கெல்லாம் இடம்லாம் கொஞ்சம் பெருசு தாராளமாகவே இருக்குது. நீட்டாகவும் அப்பப்போ கூட்டி நீட்டாக வச்சுக்கிறாங்க, சுத்தம் பண்ணிகிட்டே இருக்காங்க. நல்லா இருந்துச்சு, இடமும் பெருசாக இருக்குது. அப்புறம் நாங்கள் கொஞ்சம் உக்காந்து முடிச்சுட்டு நாங்கள் சாமி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே போயிட்டோம். மேலே போயிட்டு முருகர் பாத தரிசனம் பண்ணுறதுக்காக 10 ரூபா டிக்கெட், ஒரு ஆளுக்கு 10 ரூபான்னு சொல்லிட்டு வாங்கினாங்க. அப்புறம் நாங்கள் பார்த்துட்டு அப்படியே நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் கீழே வந்தாச்சு.
கையெடுத்துக்கோ சாமி.
கீழே வந்துட்டு கீழே உள்ளே இருக்கிற முருகரை அப்படியே நாங்கள் பார்த்துட்டு வந்தாச்சு. பார்த்துட்டு அப்புறம் பசங்க வந்து பஞ்சாமிர்தம் கேட்டாங்க, வாங்கி கொடுன்னு சொல்லி. அப்புறம் பஞ்சாமிர்தத்தையும் நான் வாங்கி அவங்க 2 பேருக்கு வாங்கி கொடுத்துட்டு அப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டு அப்புறம் வந்தேன். மறுபடியும் கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்தோம், ரொம்ப நேரமாக உட்காந்துருந்தோம்.
சரி, ஆளாளுக்கு
அப்புறம் நாங்கள் சாமி கும்பிட்டு ரொம்ப நேரம் உட்காந்து அப்புறம் 5 மணிக்கு போல் தான் வீட்டுக்கு கிளம்பி வந்தோம்.
ஆனால் இல்லை, அங்கே வாங்கிக்கலாமா?
அது வரைக்கும் நாங்கள் உட்காந்துட்டு படுத்துட்டு பசங்கள்லாம் படுத்துட்டு பேசிட்டு இருந்தோம். அப்புறம் நிறைய இருக்க இருக்க கூட்டம் நிறைய பேர் வந்துட்டு தான் இருந்தாங்க. சாமி கும்பிட்டு ரொம்ப நேரம் அங்கேயே உட்காந்துருந்தோம்.
காய் போட.
அப்புறம் சரின்னு சொல்லிட்டு 5 மணி போல்
கரண்டி எல்லாம் இதான்.
கிளம்புனோம். அப்புறம் பஞ்சாமிர்தம் வாங்கி கொடுத்துருந்ததை அவங்க 2 பேரும் எனக்கு வேணும் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு அங்கேயே பண்ணிட்டு பிச்சு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க.
எனக்கு நானே ஊத்தி, எனக்கு நானே எனக்கு நானே ஊத்தி பண்ணா பஞ்சமாரத்தை எடுத்து ஓபன் பண்ணி நானே அந்த பஞ்சமாரத்தை எனக்கு நான் பஞ்சமாரத்தை உனக்கு கொடுத்துறேன்ட்டேன்.
சரின்னு சொல்லிட்டு
அப்பா அவங்க கொடுத்துறாங்க, என்னமோ பண்ணிட்டு போகிறான் அந்த அப்பாவை.
போதும் விடு, சின்னது பிரிக்க வேண்டியதானே.
விடு, அது அவளுக்கு தனி.
தரமாட்டானா? சரி ஓகே விடு.
முடிச்சுட்டு எடுத்துக்கோ. யாரும் தரமாட்டானே.
இதெல்லாம் திங்கிறதுக்கு வாய்ப்பு எப்படி போடுறேன்னு.
யாருக்கு?
எங்க ஊத்துறான், ஊத்தவே தெரியல இவனுக்கு.
எனக்கு போதும், நீங்களே தூங்க.
அதுக்கு தான்.
அப்புறம் நம்ம காலைல செஞ்ச சாப்பாடு வந்து வீட்டில் இருக்க போகிறான்னு சொல்லிட்டு தான் செஞ்சேன்.
தள்ளி உட்காரு பாப்பா.
அப்புறம் சரின்னு சொல்லிட்டு அதில் அப்படியே வச்சுட்டு போனால் வேஸ்ட்டாக போயிடும்
ஏ நீ கை.
கொஞ்சம் நான் இது மாதிரி.
அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வரதுங்க எப்படியும் 6 மணி ஆயிரும். சரி அதனால் எடுத்துகிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு சாப்பாடெல்லாம் நம்ம பேக் பண்ணி அப்படியே எடுத்துகிட்டு போயாச்சு. அங்கேயே உட்காந்து சாப்பிட்டுட்டு முடிச்சுட்டு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.